டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
ஆனா எங்களுக்கு என்ன அப்படின்னா, நாங்க வந்து Missouri Lal Bahadur Shastri I A S I P S அகாடமில இருந்து படிச்சு வந்தவங்க கிடையாது. சமூக வலைதளங்கள்ல வந்து பதிவு போட்டதுக்காக ஐயோ என்னை மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பயந்து மன உளைச்சலுக்கு ஆளானேன், அதனால நான் சமூக வலைதளத்தை விட்டு போறேன் அப்படின்னு பேசுற ஆட்கள் இல்லை. எங்களுக்கு பயிற்சி கொடுத்தது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். எங்களுக்கு தெரியும், சமூக வலைதளத்துல பயணிக்கக்கூடிய திமுகவை விட மிக கேவலமானவர்கள் இங்க இருக்கக்கூடிய திமுகவினர். அவ்வளவு பெரிய ஒளிப்பெருக்கில ஜெயலலிதா வந்து ஏங்குவதாக ஒளிபரப்பு பண்ணாங்க. அப்ப திமுக காரங்க அவ்வளவு கேவலமானவங்க. அது எவ்வளவு பெரிய கேவலம் பார்த்தீங்களா? நீ அரசியல் ரீதியாக ஜெயலலிதாவை எதிர்ப்பதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கு. அந்த ஆயிரம் காரணத்துல ஒரு காரணம் போதும். ஒரு காரணத்தை வச்சு அவங்கள பேசுங்க. அதை விட்டுட்டு வந்து இன்னொரு ஆணை வச்சு, ஆமா ஒரு பெண்மணி என்கிற அடிப்படையில இது எப்படி பண்ணாங்க, ஜெயலலிதாவும் வந்து நல்லா சிவப்பா இருப்பாங்க, தயாநிதி மாறனும் சிவப்பா இருப்பாங்க.
ஒரு பெண்மணி என்கிற அடிப்படையில் இந்த அளவுக்கு
அவனுடைய மூளை வந்து எவ்வளவு சீல் படிஞ்சிருக்கு, திமுக காரர்களுடைய மூளை வந்து எவ்வளவு சீல் படிந்த மூளை என்பது நான் சின்ன வயசுல உணர்ந்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து திமுகவா நாம் தமிழர் கட்சியா அப்படிங்கிறதா இருக்குமே தவிர வேற எதுவும் வந்து இருக்காது, வேற எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து எங்களுக்கு இந்த முப்பத்தி ஆறு லட்சங்கிறது கம்மி தான். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உள்ளிட்ட அவர்களுடைய தளபதிகள் நிறைய பேர் சட்டமன்றத்துக்குள்ள போவாங்க. உண்மையிலே ஸ்டாலின் அவர்களுக்கு இது வரைக்கும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோட பேரை சொன்னதில்லை. இனிமேல் வந்து மாண்புமிகு சீமான் அவர்களே அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நிலைமை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
ஏன் அவர் ஏன் அவர் பெயர் சொல்ல அவர் வந்து தயங்குறாரா, இல்லை சொன்னால் வந்து சீமான் அவர்கள் வளர்ச்சி பெற்று விடுவார் என்று நினைக்கிறார்?
இல்ல. ஸ்டாலின் அவர்களுடைய துண்டுச்சீட்டு எழுதி தருவாங்கல்ல, அவருக்கு வந்து சீமான் அவர்கள் மேல கொஞ்சம் கோவம். துண்டுச்சீட்டுல எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோட பேர் இருந்தா ஸ்டாலின் அவர்கள் படிச்சிருவாரு. அது எழுதி தரல அவங்க.
நீங்க சொல்றீங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பெண்கள் பாசறை, குறிப்பாக மகளிர் மீது, இளம் பெண்கள் மீது கடுமையான கொடுமையான தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது.
ம்
சமூக ஊடகங்களில் உளவியல் தாக்குதலாகவும் பாலியல் தாக்குதலாகவும் இருக்குது.
ம்
ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அது பற்றியெல்லாம் ஒரு அக்கறை கொண்டிராத, இதுவரை கொண்டிராத கனிமொழி அவர்கள் ஒரு பெண் காவல் அதிகாரியை வந்து அவதூறாக பேசிவிட்டார்கள் என்று அவருக்கு ஆதரவா சொல்றார். இந்த நிலைப்பாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.